Hi friends, welcome back to Varshuvum Naanum YouTube channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கிறத நீங்கள் தமிழில் பார்த்துருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். என்னுடைய transformation வீடியோ தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய transformation வீடியோங்கிறத விட நீங்கள் ஒரு 30 வயசுக்கு மேலே இருக்கீங்கன்னா என்ன மாதிரியான ஃபுட்டெல்லாம் வந்து எடுத்துக்கணும், எடுத்துக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து பார்த்தோன்னா வயசுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாப்பிட்றதே கிடையாது, கண்டபடி சாப்பிட்றோம். எனக்குமே வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. ஹை பிளட் ப்ரெஷர் இருந்தது, அதே மாதிரி கொலஸ்ட்ரால் லெவல் வந்து கொஞ்சம் ஹையாக இருந்தது, ஃபேட்டி லிவர், அதே மாதிரி பார்த்தோம்னா பேக் பெயின் இஷ்யூன்னு நிறைய சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ தாங்க. ஆனால் அது எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஜாஸ்தி ஆகிட்டே இருந்தது. சரி, இதுக்கு மேலே நம்ம இதை விடக்கூடாது அப்படிங்கிறதுனால சிம்பிளான diet chart வந்து ரெடி பண்ணியிருக்கேன். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். அதே மாதிரி எப்படி வந்து ரெடி பண்ண, என்ன மாதிரியான ஃபுட் எடுத்துக்கிட்டேன், என்ன மாதிரியான ஒர்க் அவுட்ஸ் பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து என்னோடய டிரான்ஸ்ஃபர்மேஷனில் என்ன மாதிரியான ஒர்க் அவுட்ஸ்லாம் வந்து பண்ணேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாங்க. நான் வந்து ஷூ வாங்குறதுக்காக வந்திருக்கேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணது வந்து walking தான். walking க்கு வந்து பார்த்தோம்னா நல்ல ஷூவாக இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஷூ வாங்குறதுக்காக வந்திருக்கேன். எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டெக்கத்லான் தான் வந்திருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஷூ வாங்குறதுக்கு வந்து ஒரு சில விஷயம்லாம் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணுங்க. என்ன மாதிரியான பர்பஸ்க்கு நம்ம வாங்குகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம டிசைட் பண்ணிக்கணும். walking மட்டும்தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த இது வந்து ஹீல் வந்து பார்த்தோம்னா ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி, இப்போ நீங்கள் பார்க்குறது மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு எல்லா வெதருக்குமே வந்து தாங்குற மாதிரி ஷூவாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தோம்னா இது வந்து குஷன் வந்து அதில் இருக்கா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ இந்த ஷூ வந்து பார்த்தோன்னா என்னோடது ஃபஸ்ட்டு ஷூவே இதுதான். இது பாருங்கள், உண்மையாலுமே சூப்பரான ஷூங்க. இதை போட்டு வெறும் 2 கிலோமீட்டர் மட்டும் நீங்கள் டெய்லியும் நடக்கிறீங்கன்னா இந்த ஷூ போதுமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், என் காலில் நான் வியர் பண்ணியிருக்கிறது அதுதான், எந்த கண்டிஷனில் இருக்குதுன்னு. நான் செம்மையாக தட்டு தட்டுன்னு தட்டிட்டேங்க. நான் 10 கிலோமீட்டர்லாம் நடந்தாலுமே தாராளமாக தாங்குச்சு. அதனால் அந்த ஷூவோட லிங்க்குமே வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் வந்து அதுக்கப்புறமா பார்த்தோன்னா ஹீல் வந்து பார்த்தோம்னா ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா குஷன் வந்து கம்பல்சரி அதில் இருக்காங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிக்கணுங்க. இப்போ இதில் எவ்வளோ எம்எம்க்கு 4 mm வந்து பார்த்தோம்னா அது குஷன் இருக்கிற மாதிரி சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம எவ்வளோ தூரம் நடக்கிறோங்கிறத பொறுத்து அதை டிசைட் பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்கள் மடக்குனா இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்குதா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணணுங்க ஷூவு. அவ்வளோதான். நம்மளுக்கு தேவையான ஷூ வந்து வாங்கிட்டு ஃபுல்லாகவே நம்ம அதை போட்டு நடந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம எடுக்கிறோம். ஏன்னா நம்ம ஆன்லைனில் வாங்குறத காட்டிலும் நேரில் விசிட் பண்ணி வாங்கினோம்னா இந்த மாதிரி போட்டு நல்லாவே நடந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாங்கிக்கலாங்க. சரி, இப்போ நம்ம ஷூ வாங்கிட்டு walking வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். walking ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ கிலோமீட்டர் நடக்கணும், எப்படி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்காது. ஏன்னா நம்ம பிளைண்டாக வந்து பார்த்தோம்னா எப்படி நடக்கணும் என்னங்கிறதே தெரியாமல் சும்மா நடப்போம். அதனால் நான் சும்மா கூகுள் பண்ணி பார்த்தேன். அப்போ பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து நம்ம ஃபேட் டு ஃபிட்டாக வந்து நம்ம மாறுறதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம அதிலேயே போட்டிருந்தாங்க. நம்மளோட ஏஜை பொறுத்து இதில் நீங்கள் எந்த ஏஜில் இருக்கிறீங்கிறத பாருங்கள். நம்மளுக்கு 36 ஆகுது. அதனால் 7000 to 10,000 steps per day வந்து நம்ம நடந்தோம்னா நம்மளுக்கு வந்து நல்ல transformation கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தது. அதனால் நான் அதை ரீச் பண்ணுறதுக்கு வந்து கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு நான் 2 கிலோமீட்டரில் ஸ்டார்ட் பண்ணேங்க. காலையில் 2 கிலோமீட்டர், ஈவினிங் 2 கிலோமீட்டர் அந்த மாதிரி ஆரம்பித்தேன். வாரத்தில் வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளுமே வந்து நான் 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டரும் கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்தேன். வாரத்தில் ஒரு நாள் வந்து பார்த்தோம்னா 8 கிலோமீட்டர்லேருந்து 10 கிலோமீட்டர் வரைக்குமே நடப்பேன் சண்டேயில். மற்ற நாள் எல்லாமே 4லேருந்து 5 கிலோமீட்டர் ஆவரேஜாக நான் நடந்திருக்கேன். இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி தான் எனக்கு வந்து பார்த்தோம்னா நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து எனக்கு தெரிய ஆரம்பிச்சிது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னா walking ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு சில விஷயம்லாம் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணுங்க. நம்ம வந்து எந்த ஸ்பீடில் நடக்கணும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நம்ம வந்து பார்த்தோம்னா ஏற்கனவே நம்மளுக்கு இருக்கிற ஹெல்த் இஷ்யூஸை வந்து ரெடி பண்ணுறதுக்காக தான் வாக்கிங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுலேயும் வந்து பிரச்சனைகள் வந்துடக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தோம்னா walking ஸ்டார்ட் பண்ணும்போது கிராஜுவலான ஸ்பீடில் மூச்சு வந்து நல்லா சீராக உள்வாங்கி நல்லா காற்றை வந்து சுவாசிக்கிற மாதிரியான ஸ்பீடில் வந்து நடங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவது விஷயம், எம்டி ஸ்டொமக்காக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. எம்டி ஸ்டொமக்னால் நீங்கள் தண்ணி குடிக்கிறதே வந்து ஆஃப் அன் ஹவருக்கு முன்னால் கூட தண்ணி குடிச்சிக்கோங்க. walking போயிட்டு வந்த உடனேவும் தண்ணி நிறையா குடிக்காதீங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கேப் எடுத்து அதுக்கப்புறமா குடிச்சிக்கலாம். அதே மாதிரி ஸ்டொமக் வந்து எம்டியாக இருக்கணுங்க, தண்ணி இருக்கக்கூடாது. அதே மாதிரி யூரினோ மோஷனோ வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடாது. அதனால் எம்டி ஸ்டொமக்காக இருக்கிற மாதிரி வாக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பார்த்தோம்னா ஒரு walking போகிறதுக்கு வந்து ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான இடம் தேடினா மட்டும் பத்தாதுங்க. வாக்கிங்க்கு வந்து பார்த்தோம்னா நம்ம எவ்வளோ நேரம் நடக்கிறோம் அப்படிங்கிறத வந்து கம்பல்சரி ட்ராக் பண்ணணும்.
நீங்கள் வந்து அதுக்கு நிறைய ட்ராக்கிங் ஆப்பெல்லாம் இருக்குது. நான் யூஸ் பண்ணது வந்து பார்த்தோம்னா அடிடாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ட்ராக்கிங் ஆப் இருக்குது. அதில் தான் வந்து நம்ம ஜிபிஎஸோடு இருக்கிற மாதிரியான ட்ராக்கர் வந்து நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நமக்கு அப்போ தான் வந்து நம்மளுக்கு எவ்வளோ நடந்திருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம மானிட்டர் பண்ண முடியும். அதனால் நீங்கள் வந்து ட்ராக் பண்ணுங்கள். ஆனால் அதுக்காகவே நம்ம வந்து இவ்வளோ சீக்கிரம் முடிக்கணும் அவ்வளோ சீக்கிரம் முடிக்கணுங்கிறத வந்து நம்ம இது பண்ண வேண்டாம். நம்ம எங்கேயும் ரேஸ் எல்லாம் ஓடி இது பண்ண போகிறதில்ல. அதனால் கிராஜுவலாக பீஸ்ஃபுல்லான வாக் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய டிப்ரெஷன் ஆகட்டும், இல்லை மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகட்டும், உங்களுக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருந்தாலுமே அதை எல்லாத்தையுமே ரெடி பண்ணக்கூடிய ஒரு பெரிய விஷயம் walking. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி ட்ராக்கிங் ஆப் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படி எதுவுமே உங்களுக்கு ட்ராக் பண்ணுறதுக்கு எந்த இதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, நார்மலாக ஒரு ஹியூமன் வந்து பார்த்தோன்னா ஒரு கிலோமீட்டருக்கு 1250லேருந்து 1500 ஸ்டெப்ஸ் வரைக்கும் நடக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து 10,000 ஸ்டெப்ஸ் பர் டே வந்து நடக்கணும் அப்படின்னு சொன்னால் 6.5 கிலோமீட்டர்லேருந்து 8 கிலோமீட்டர் வந்து நீங்கள் நடந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 10,000 ஸ்டெப்ஸ் பர் டேங்கிறத வந்து நம்ம ரீச் பண்ணிக்கலாம். இது வந்து ஒருத்தங்களுடைய ஹைட் அண்டு வயசை பொறுத்து இந்த இது வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வேரி ஆகுங்க.
அதே மாதிரி என்னோடய ஃப்ரெண்ட்ஸே வந்து நிறைய பேர் வந்து walking போகிறேன் ஆனால் வெயிட் கம்மியாகவே மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. வாக்கிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நானே இப்போ 5 கிலோமீட்டர் வந்து நான் வாக் பண்ணுறேன்னா அந்த 5 கிலோமீட்டரை தாண்டி நான் வந்து எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு நான் நடக்கிறேன் இல்லையா, அந்த இதில் தான் வந்து ஜாஸ்தி கலோரிஸ் வந்து பேர்ன் ஆகும்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கலோரி வந்து ஜாஸ்தியாக பேர்ன் ஆகும்.
இப்படி ரெகுலராகவே வந்து பார்த்தோன்னா walking முடிச்சுட்டு டெய்லியுமே வந்து பிளாங்க் பண்ணுவேங்க. பிளாங்க் வந்து பார்த்தோம்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். தொடர்ந்து எவ்வளோ நேரம் முடியுதோ அவ்வளோ நேரம் நின்று பார்ப்பேங்க. ஏன்னா எனக்கு வந்து பார்த்தோம்னா அப்டமனை வந்து பார்த்தோம்னா கம்மி பண்ணுறதுக்கு எனக்கு அதுக்கான ஒர்க் அவுட்ஸ் வந்து இப்போதைக்கு பண்ண வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு பேக் பெயின் இஷ்யூ இருக்கிறதுனால அதை இப்போதைக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் பிளாங்க் மட்டும்தான் இது பண்ணேன். இது வந்து அப்டமனில் இருக்கிற மசில்ஸ் அந்த தேவையில்லாத இதெல்லாத்தையும் வந்து பேர்ன் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஒர்க் அவுட் வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் walking ப்ளஸ் இந்த பிளாங்க் மட்டுமே நான் ரெகுலராக இது பண்ணிகிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் பேக் பெயினுக்கு வந்து ஒரு சில ஒர்க் அவுட்ஸுமே, அதாவது பிசியோதெரப்பியில் சொல்லிக் கொடுத்த எக்ஸசைஸ் வந்து காலையில ஈவினிங்கும் ரெகுலராக பண்ணிகிட்ருப்பேன். இந்த ஒர்க் அவுட்ஸ் போக அதுவும் பண்ணிகிட்ருப்பேன். அதை நான் அடுத்த வர வீடியோவில் சொல்கிறேன். இந்த ஒர்க் அவுட் மட்டுமே பண்ணி எனக்கு எந்த அளவுக்கு transformation வந்து எனக்கு கிடச்சிருக்குது அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு இருந்த பெல்லி ஃபேட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே இல்லை. கிட்டத்தட்ட 6 பேக்கே வர்ற அளவுக்கு வந்து பார்த்தோம்னா நல்லாவே எனக்கு இழைச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு 3 மந்த்ஸ் தொடர்ந்து நான் இதே ரொட்டீன் தான் நான் கன்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரி, நம்ம 10 கிலோமீட்டரில் சாதாரணமாக நடக்கிறதுனால நம்ம மாரத்தான்லாம் வந்து நிறைய கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் எல்லாத்தையுமே பார்ட்டிசிபேட் பண்ணதுனால நம்மளுக்கு 10 கிலோமீட்டர் அந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட்ஸு, மெடல்ஸ் இது எல்லாமே வந்து நம்மளுக்கு அடிஷ்னலாக கிடச்சிச்சு.
அதுக்கப்புறமா வந்து பார்த்தோன்னா உடம்பு நல்லா இளைக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, நம்ம இனி மசிலும் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் ஷேப்பும் கரெக்டாக கொண்டு வந்துடலாங்கிறதுனால ஒரு சில ஒர்க் அவுட்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணேங்க.
ஆட் பண்ணதில் ஃபஸ்ட்டு விஷயம் புஷ்அப்ஸு, அதாவது தண்டால்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் வந்து நான் ஃபஸ்ட்டாக ஆட் பண்ணேன். டே 1ல் வந்து தண்டாலில் வந்து பார்த்தோன்னா நான் அடிக்கிறது வந்து ப்ளைனான ஒரு சர்ஃபேஸில் வந்து பார்த்தோன்னா நார்மலாக இப்போ அடிக்கிறேன் இல்லையா, ஷோல்டரை காட்டிலும் என்னுடைய கை வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் வெளியில் இருக்கிற மாதிரி நார்மலாக வச்சுட்டு அடிக்கும்போது இது செஸ்ட்டுக்கான ஒர்க் அவுட்டாக இருக்குங்க. அதே மாதிரி இதுலேயே வந்து பார்த்தோம்னா 2லேருந்து 3 செட் அடிப்பாங்க. ஃபஸ்ட் செட்டு 40னா அடுத்தது 30, அடுத்தது 25. இதுலேயே அதே மாதிரி தான் நமக்கு வந்து ஈஸியாக அடிக்க முடிகிற கவுண்ட்டை காட்டிலும் நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணி அடிப்போம் இல்லையா, அதில் தான் வந்து மசில் பல்க் ஆகும். இது எல்லா ஒர்க் அவுட்டுக்குமே இது காமனான ஒரு விஷயம். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா டைமண்ட் புஷ்அப்ஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு 2 செட்டு அந்த மாதிரி அடிப்பாங்க. இதில் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டைமண்ட் புஷ்அப்ஸில் வந்து நமக்கு ஒரு நார்மலாக அடிக்கிற தண்டால காட்டிலும் இது கம்மியாக தான் அடிக்க முடியும். இப்போ 15, 16 அந்த மாதிரி அடிப்பேன். அதுக்கு அடுத்தது 12 கவுண்ட்டு, 15 கவுண்ட் அந்த மாதிரி அடிப்பேன். டே 1ல் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு செஸ்ட்டுக்கு ப்ளஸ் ட்ரைசப்ஸ்க்கு வந்து ஒர்க் அவுட் கிடச்சிரும். நீங்கள் டைமண்ட் புஷ்அப்ஸ் அடிக்கும்போது நம்மளுக்கு ட்ரைசப்ஸ் மசிலும் ஒர்க் அவுட் ஆகும். அதனால் நம்மளுக்கு செஸ்ட்டுக்கு ப்ளஸ் ட்ரைசப்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா மண்டே வந்து நம்மளுக்கு டே 1ல் நம்மளுக்கு அதுக்கான ஒர்க் அவுட் வந்து நம்ம பண்ணியாச்சுங்க. டே 2 இப்போ வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு புல்லப்ஸ் வந்து இது பண்ணாங்க. டே 2ல் வந்து நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கிறோன்னா விங்ஸ்க்கான ஒர்க் அவுட்டு ப்ளஸ் ஃபோர் ஆர்முக்கு வந்து பார்த்தோம்னா ஒர்க் அவுட் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். இதில் என்ன பிளான்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஃபுல்லாகவே புல்லப்ஸ் வந்து பார்த்தோம்னா விங்ஸ்க்கான ஒர்க் அவுட் வந்து நம்ம இதுலேயே கிடச்சிரும். விங்ஸுக்கு வந்து பார்த்தோம்னா நான் அவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம இது பண்ணிட முடியாது. நீங்கள் தண்டால் அடிக்கும்போது நான் ஃபஸ்ட்டு செட் அடிக்கிற கவுண்ட்டை வந்து நான் ரெஃபரன்ஸாக வச்சுக்குவேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து பார்த்தோம்னா 40 கவுண்ட் அந்த மாதிரி வந்து நான் தண்டால் அடிப்பேங்க. அந்த 40 கவுண்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா புல்லப்ஸ் வந்து நான் 3 செட்டாக இல்லை 4 செட்டாக பிரித்து நான் அந்த 40 கவுண்ட்டை மேட்ச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஏன்னா நம்ம அந்த மாதிரி அதை ரெஃபரன்ஸாக வச்சு அடிக்கும்போது வந்து பார்த்தோம்னா நல்ல ரிசல்ட் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ விங்ஸுக்கான ஒர்க் அவுட் வந்து பார்த்தோம்னா நான் ஒரு 4 செட்டுங்கையில் என்னால் அந்த 40 கவுண்ட்டை வந்து என்னால் ரீச் பண்ண முடிஞ்சிச்சுங்க. விங்ஸுக்கான ஒர்க் அவுட்டை வந்து முடிச்சுட்டு கையோடு நான் வந்து பார்த்தோன்னா ஃபோர் ஆர்முக்கான ஒர்க் அவுட் வந்து நான் அப்போவே பண்ணிடுவேன். விங்ஸுக்கு முடித்த உடனே நான் வீட்டுக்கு வந்துடுவேன். வந்த உடனே பார்த்தோன்னா நம்மளுக்கு ஃபோர் ஆர்முக்கான ஒர்க் அவுட் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஃபோர் ஆர்முக்கு வந்து என்ன மாதிரியான ஒர்க் அவுட் பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா நம்ம நார்மலாக பைசப்ஸ்க்கு அடிக்கிறது வந்து நேராக பிடிச்சி அடிப்போம் இல்லையா, அந்த மாதிரியே வந்து பார்த்தோம்னா டம்பிளில் இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எல் ஷேப்பில் வந்து நம்ம ஹோல்ட் பண்ணிவிட்டு மெதுவாக கீழே இறக்கும்போது வந்து பார்த்தோம்னா ஃபோர் ஆர்ம்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு ஷேப் வந்து கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஒர்க் அவுட் வந்து ஒரு 3 டைம் அந்த மாதிரி பண்ணுவேன். நம்ம அந்த டம்பிள் வந்து ஃபுல்லாக மேலே க்ளோஸ் பண்ணக்கூடாது. இந்த லெவலுக்கு நிறுத்தும்போது நீங்கள் ஃபோர் ஆர்ம்ஸ் வந்து எந்த அளவுக்கு மசில் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுதுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இந்த மாதிரி வந்து ஒரு 3 செட்டு பண்ணுவேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நம்மளுக்கு நார்மலாக நம்ம தம்புலேயோ இல்லை ராட்லேயோ வந்து இந்த மாதிரி ஒரு ஒர்க் அவுட் வந்து 20-25 கவுண்ட் அந்த மாதிரி அடிப்பாங்க. 25 கவுண்ட் அந்த மாதிரி நான் இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நான் என்னால் இது பண்ணி அதாவது நான் 25 கவுண்ட் என்னால் அடிக்க முடியுதுன்னா அதே சேம் வந்து பார்த்தோன்னா ஒரு 30 செகண்ட் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் ஃபோர் ஆர்முக்கு வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி வந்து ஒரு 30 கவுண்ட் அந்த 25 கவுண்ட் ஃபஸ்ட்டு நான் எப்படி எவ்வளோ கவுண்ட் அடித்தேனோ அதே கவுண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரியும் வந்து நான் அடிப்பேன். இந்த மாதிரி அடிக்கும்போது வந்து நம்மளுக்கு ஃபோர் ஆர்ம் மசில் வந்து நல்லா பல்க் ஆகும். நீங்கள் இந்த ஒர்க் அவுட்ஸ் நம்ம பண்ணும்போதே நீங்கள் ஃபோர் ஆர்ம் வந்து பார்த்தோம்னா நல்லா இதாக இருக்கிறத வந்து நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து 3 செட்டு வந்து நான் இதுலேயும் பண்ணுவேன். மொத்தமாக பார்த்தோம்னா நம்மளுக்கு விங்ஸு ப்ளஸ் ஃபோர் ஆர்முக்கான ஒர்க் அவுட் வந்து நம்மளுக்கு டே 2ல் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இப்போது டே 3ல் வந்து நம்ம ஷோல்டருக்கான ஒர்க் அவுட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஷோல்டருக்கான ஒர்க் அவுட்ஸ் வந்து என்னென்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம அந்த பாரில் வந்து டிப்ஸுன்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஒர்க் அவுட்டு. அதை தான் நம்ம பண்ண போகிறோம். அது பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா மசில் வந்து நல்லா ஃப்ரீ பண்ணிக்கணுங்க. நல்லா வார்ம் அப் எக்ஸசைஸ் வந்து நல்லா பண்ணிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து இதில் வந்து நம்ம வார்ம் அப் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக போய் நம்ம ஒர்க் அவுட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து மசில் வந்து பிடிக்கிறது அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து வரும். அதனால் அதெல்லாம் வந்து தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னால் நான் நல்லா வார்ம் அப் வந்து பண்ணிக்கணும். வார்ம் அப் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து நான் 3 செட்டு அந்த மாதிரி அடிப்பேன். 3லேருந்து 4 செட் அடிப்பேன். ஆனால் எனக்கு இது வந்து பார்த்தோம்னா ஈஸியாக என்னால் அடிக்க முடியும். அதனால் நான் 3 செட்டுங்களேயே 40 45 வந்து நான் அடிச்சிருவேன். முடிஞ்ச வரைக்குமே இந்த மூணையுமே ஒரே ஈவனாக தண்டாலு, புல்லப்ஸு, டிப்ஸு இந்த மூணையுமே வந்து ஆல்மோஸ்ட்டு நான் வந்து மேட்ச் பண்ணுறதுக்கே ட்ரை பண்ணிட்டுருப்பேன். எனக்கு நான் தண்டாலோட கவுண்ட் வந்து ஜாஸ்தியாகுதுன்னா இதுவுமே கவுண்ட் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நான் இந்த மூணையுமே வந்து ஒரே ஈவனாகவே வந்து மெயின்டைன் பண்ணிட்டுருப்பேன். இதில் பார்த்தோன்னா 3 செட்டுங்கையில் நான் ஃபஸ்ட்டு ஒரு 20 கவுண்ட்டு, 15 கவுண்ட் அந்த மாதிரி அடிப்பேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு 15 கவுண்ட்டு, 12 கவுண்ட்டு, 10 கவுண்ட்டு அந்த மாதிரி அடித்து நான் வந்து பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் அந்த ஃபஸ்ட்டு தண்டாலோடைய 40 கவுண்ட்டுக்கு மேட்ச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடுவேன். இப்போ இந்த 3 ஒர்க் அவுட் மட்டுமே பண்ணிங்கனாலே போதுங்க. இந்த டிப்ஸ் அடிக்கிறதுனால வந்து பார்த்தோம்னா பாரில் நீங்கள் உங்களுக்கு shoulder muscle plus chest plus triceps 3 மசிலுமே நல்லா பல்க் ஆகுங்க. உங்களுக்கு வந்து செமையான ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த 3 ஒர்க் அவுட்ஸை நம்ம வந்து தொடர்ந்து ஒரு மாதம் 1.5 மாதம் நான் ட்ரை பண்ணதுக்கப்புறம் இப்போ என்னோடய மசில் வந்து இப்போ எப்படி இருக்குதுங்கிறத பாருங்கள். பாடி வந்து பர்ஃபெக்டாக நம்மளுக்கு we shape பாடி வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. எனக்கு வந்து இப்போ ஒரு 3-3.5 மாதங்கிலே இந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா உடம்பு வந்து நல்ல ஷேப் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் எல்லாமே பாருங்கள், ஃபஸ்ட் இருந்ததுக்கு இப்போது மசில்லாம் எந்த அளவுக்கு பல்க் ஆகிருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். We shape வந்து பர்ஃபெக்டாக வந்துருச்சு.
அதே மாதிரி நம்மளுக்கு ஷோல்ட்ரு மசிலுமே வந்து பார்த்தோன்னா நல்லா க்ரோ ஆகிருக்கிறத பார்க்க முடியுதுங்க. நீங்கள் உங்களுக்கு வேறு எந்த இதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தோன்னா எனக்கு வெறும் பிளாங்க்கு அது மட்டும்தான், walking, பிளாங்க்கு இந்த எக்ஸசைஸ் மட்டுமே பண்ணி எனக்கு ஆல்மோஸ்ட் 6 பேக் வரைக்குமே எனக்கு வந்து கொண்டு வர முடிஞ்சிச்சு. இந்த ஒர்க் அவுட் மட்டும் நீங்கள் பண்ணால் பத்தாதுங்க, நீங்கள் ஃபுட்டும் வந்து நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். அப்படி என்ன மாதிரியான ஃபுட்டெல்லாம் வந்து நான் எடுத்துக்கிட்டேங்கிறத பார்க்கலாங்க. காலையில் walking போகிறதுக்கு முன்னால் ஒரு 5:30 மணிக்கு அந்த மாதிரி பார்த்தோன்னா வெள்ளரிக்காய் வந்து நான் எடுத்துக்குவேன். உங்களுக்கு ஒரு 7 நாளைக்கான ரொட்டீன் வந்து நான் இப்போ கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி மாதுளம்பழம், ஆப்பிள், ஆல்மண்டு ப்ளஸ் கிரேப்ஸ் வந்து பார்த்தோம்னா நைட்டே ஊற வச்சுருவாங்க. ஒரு 5-6 பாதாம் பருப்பு ப்ளஸ் கிரேப்ஸ் வந்து ஒரு கையளவு கருப்பு திராட்சை அதை வந்து ஊற வச்சு அடுத்த நாள் சாப்பிட்ருவேன். அதே மாதிரி ஊற வச்ச சுண்டல், ஆப்பிள், மாதுளம்பழம் இந்த ரொட்டீனையும் நான் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருந்தேங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்பவே முக்கியமான ஒன்றுங்க பிரேக்ஃபாஸ்ட்டு. அது எப்படி எடுத்துட்டேன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட் மந்தில் வந்து பார்த்தோம்னா 4 முட்டை, அதாவது வெள்ளை முட்டை மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து எனக்கு இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் வேணும் அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால வெயிட் கம்மி பண்ணியே ஆகணுங்கிற ஒரு இதில் நான் இது பண்ணேன். ஆனால் உங்களுக்கு வந்து நீங்கள் நம்மளுக்கு தேவையான ப்ரோட்டீனு, கார்போஹைட்ரேட்டு, அதே மாதிரி ஃபேட்டு அதெல்லாமே வந்து போதுமான அளவு தான் நான் எடுத்துக்கிட்டேன். அதை எப்படி எடுத்துக்கிட்டேங்கிறது வீடியோ தொடர்ந்து பாருங்கள், நான் சொல்கிறேன். அதே மாதிரி நான் எடுத்துக்கிட்டது வந்து பார்த்தோம்னா எக் ஒயிட் வந்து நான் ஒரு ஒரு மந்த்துமே இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேங்கிறது போட்டிருக்கேன். ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து பார்த்தோம்னா கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது நம்மளுக்கு வயிறு ஃபுல்லாகிற மாதிரி தெரியும் இல்லையா, வயிறு ஃபுல்லாகாமல் நமக்கு ஒரு அரை வயிறு இருக்கிற மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. அது ஒரு ஒருத்தங்களுடைய இதை பொறுத்து மாறும். அதனால் நீங்கள் உங்களுடைய வயிறு வந்து நல்லா ஃபுல்லாக கின்னுன்னு ஆகிற மாதிரி இல்லாமல் அளவாக சாப்பிட்டுக்கோங்க. பழைய சாப்பாடு வந்து ரெகுலராகவே நான் எடுத்துக்கிட்டேங்க. வாரத்தில் எக் ஒயிட்டு பழைய சாப்பாடு மட்டும் ரெண்டு ரெண்டு டைம் எடுத்துருக்கேன். பழைய சாப்பாட்டில் தயிர் ஊற்றி தான் நான் இது பண்ணுவேன். தயிர் ப்ளஸ் வெங்காயம், இது கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையும் வந்து பொடி மாதிரி பண்ணி அரைச்சி நான் வந்து பழைய சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி ஸ்ப்ரவுட்ஸு இல்லாட்டி பப்பாயா வந்து எடுத்துக்குவேங்க. ஸ்ப்ரவுட்ஸ் வந்து முளைக்கட்டின அந்த இது வந்து நான் சும்மா அப்படியே போமோ கிரானைட்டு இதெல்லாம் வந்து உடச்சி உள்ளே போட்டுட்டு பெப்பர் லைட்டாக ஆட் பண்ணிட்டு கேர்டை உள்ளே மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அதை வந்து எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி ராய்கூழ் வந்து பார்த்தோன்னா மந்த்லி ஒரு தடவை அந்த மாதிரி தான் இது பண்ண முடியுங்க. ஏன்னா களி வீட்டிலேருந்து செஞ்சு வாங்கி இது பண்ணிட்டு வந்து அதில் தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதை வந்து தயிர் ஆட் பண்ணி நம்ம வந்து ராய்கூழ் மாதிரி எடுத்துக்குவேன். ராய்கூழ் எடுக்கிற டைம் பார்த்தோன்னா கொஞ்சம் எக் ஒயிட்டு 2 அந்த மாதிரி எடுத்துப்பேன். அது வந்து ஃபஸ்ட்டு நான் வெறும் ராய்கூழ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா எக் ஒயிட்டெல்லாம் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறமா இந்த ப்ரோட்டீன் சாலட்டுங்கிறது வந்து பார்த்தோன்னா ஒன்றும் இல்லைங்க. சுண்டல் 2 வகையான அந்த கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், அதே மாதிரி பச்சை பயிறு, அவரைக்கொட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அது எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டு, கொள்ளு இது எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு ஒரு 5-6 விசில் விட்டுட்டு நல்லா வெந்துருச்சான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதை வந்து ஒரு சாலட் மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது எப்படி பண்ணுறதுங்கிறத நான் அடுத்த ஒரு இதில் சொல்கிறேன். எக் ஒயிட் மட்டும் பார்த்தோன்னா வீக்லி 2 டைம் எடுத்துக்குவேங்க. அதே மாதிரி நம்ம இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிற மாதிரி இருந்ததுனால பழைய சாப்பாடு வந்து அதுக்கு ரிப்ளேஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு மார்னிங் ஸ்நாக்ஸ் வந்து எடுத்துப்பேங்க. பசி ஏன்னா தாங்க முட்டையெல்லாம் கம்மியாக தான் எடுத்திருப்பேன். அப்படிங்கும்போது பசி ரொம்ப இதாக ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து ரோஸ்டட் சன்னா ப்ளஸ் டேட்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பனானா வந்து பார்த்தோன்னா வாழைப்பழம் வந்து 2 பனானா அந்த மாதிரி சாப்பிடுவேன் ரொம்ப பசியாக இருந்ததுன்னா. இல்லாட்டி ஒரே ஒரு இது மட்டும்தான் எடுத்துக்குவேன். பீனட்டு ப்ளஸ் டேட்ஸ் இது எடுத்துக்குவேன். அதே மாதிரி கொய்யாப்பழம் ரெகுலராக நான் வந்து இந்த ஸ்நாக்ஸாக வந்து நான் இதை எடுத்திருக்கேன். இந்த ரொட்டீனில் வந்து நான் ரெகுலராகவே ஸ்நாக்ஸாக எடுத்துக்குவேன். பசி இருந்தால் மட்டும்தான் இதை நான் எடுத்துக்குவேன். நீங்கள் உங்களுக்கு பசிக்கலைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃப்டர்நூன் லஞ்சு கூட டேரெக்டாக போயிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நம்ம லஞ்சுக்கு வந்து நான் என்னென்ன எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத 7 டேஸ்க்கு உண்டானதை வந்து நான் உங்களுக்கு ஒரு சார்ட் மாதிரி கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும்னா ஸ்க்ரீன் ஸ்னாப் எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்ன எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. சப்பாத்தினாலும் வெறும் ரெண்டே ரெண்டு சப்பாத்தி மட்டும்தான் எடுத்துக்குவேங்க. அதுக்கு வந்து பார்த்தோம்னா பொரியல் வந்து எடுத்துக்குவேன். என்னடா சப்பாத்திக்கு பொரியலான்லாம் நினைக்காதீங்க. பொரியல் வந்து பார்த்தோன்னா ரொம்பவே நம்மளுக்கு ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் சாப்பாட்டில் இருக்கிற மாதிரி தான் நான் டயட்டே பிளான் பண்ணியிருக்கேன். அது சப்பாத்தியாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் ஒரு கம்பல்சரி ரெகுலராக பொரியல் வந்து இருக்கிற மாதிரி தான் பார்த்துக்கிட்டேன். அதே மாதிரி சாப்பாடுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்தளவுக்கு தாங்க. நீங்கள் பொரியலை காட்டிலும் சாப்பாடு கம்மியாக தெரியுது பாருங்கள். அந்த மாதிரி தான் வந்து நான் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். லஞ்சு பொறுத்த வரைக்குமே ரெகுலராக நான் வந்து சாப்பாடு நான் எடுத்துக்கிட்டேன். வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி சப்பாத்தி எடுத்துக்குவேன். மற்ற நாள் எல்லாமே மோஸ்ட்லி ரைஸ் தான் நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ரைஸ்னாலும் சாப்பாட்டை காட்டிலும் பொரியல் வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கம்பல்சரி நம்ம கீரையோ காயோ வந்து நம்ம அதுக்கு ஈக்குவலாக வந்து நம்ம ரைஸோட அளவை காட்டிலும் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இந்த மாதிரி தான் எடுத்துக்கிட்டேன். ரெகுலராக எடுத்துக்கிற லஞ்ச் வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் சண்டே வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு வாரத்துக்குமே வந்து நான் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். இது வந்து பாயில்டு சிக்கனு லைட்டாக மட்டும் ஆயில் ஊற்றி சூப்பராக சமைக்கலாங்க. ப்ரோட்டீன் வந்து நிறையா இருக்கிற மாதிரியான ஒரு இது பாயில்டு சிக்கன். ஆனால் மந்த்லி ஒன்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். மற்ற நாளில் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு ஆட்டுக்கால் சூப்புன்னு சொல்லுவாங்க, அது வந்து பார்த்தோம்னா ஒரு நாள். அதே மாதிரி நாட்டுக்கோழி வந்து கிரேவி இருக்கு இல்லையா, கிரேவினா அதாவது குழம்பு மட்டுமே வந்து கொஞ்சம் கெட்டியாக பண்ணிக்கிற மாதிரி பண்ணுவோம். கிரேவியாக தனியாக எடுக்காமல் நாட்டுக்கோழி கிரேவி ப்ளஸ் மீன் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி எடுத்துக்குவேன். அதுபோக ரத்தங்குடல் வந்து பொரியல் மாதிரி பண்ணிக்குவாங்க. இந்த ரொட்டீன்லேயே வந்து சண்டே நான் வந்து எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் டின்னருங்க. டின்னர் வந்து ஃபுல் கட்டு கட்டணுன்னா ஜென்மத்துக்கும் நம்மளுக்கு உடம்பு கம்மியாகாது. அதனால் நான் வந்து வீட்டில் செய்கிறத தான் எடுத்துக்கிட்டேன். என்ன சாப்பிட்டனோ அதை தான் நான் உங்களுக்கு இதில் சார்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் எக்ஸ்ட்ரீமும் கம்மியாக சாப்பிடுவேங்க. இட்லினா ரெண்டே ரெண்டு இட்லி, ரவை உப்புமாவாக இருந்ததுனாலும் அரை வயிறுக்கும் கம்மியாக தான் சாப்பிடுவேன்.
அதே மாதிரி சோயா சங்க் வந்து மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நமக்கு பார்த்தோன்னா சோயா சங்க் நிறைய எடுத்துக்கிறது நல்லது இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் அளவாக தான் எடுத்துக்கிட்டேன். சப்பாத்திக்கு சிக்கன் குழம்பு வந்து பார்த்தோன்னா லைட்டாக மட்டும் கிரேவி, அதாவது கிரேவி மாதிரி இல்லாமல் குழம்பு மட்டும் ஊற்றிட்டு பீஸ் வந்து நான் எடுத்துக்க மாட்டேங்க. அதே மாதிரி நம்ம கம்பல்சரி வெயிட் லாஸ் பண்ணும்போது அவாய்ட் பண்ண வேண்டிய ஃபுட்டில் முதல் விஷயம் ஒயிட் சுகரு. அதே மாதிரி ஆயிலி ஃபுட்டு வந்து கம்பல்சரி நீங்கள் எடுத்துக்கவே கூடாதுங்க. அதே மாதிரி பேக்கிங் ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் கம்பல்சரி எடுத்துக்கவே கூடாது. இந்த 3 விஷயம். ப்ளஸ் சால்ட்டு வந்து நீங்கள் ப்ரெஷர் ஹையாக இருந்ததுன்னா அதை கம்மி பண்ணுறதுக்கு வேண்டி சால்ட்டும் கம்மியாக எடுத்துக்கோங்க. இப்போ வெயிட் வந்து நம்ம எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு பார்க்கலாம். பிப்ரவரி மந்த் பாருங்கள், 78 kgs இருக்கேன். அதே வந்து பார்த்தோம்னா 6th மந்த்தில் நம்மளுக்கு எவ்வளோ 69 kgs அந்த மாதிரி வந்து நான் டிஃப்ரென்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன். இது மட்டும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தோன்னா என்னோடது மற்ற கொலஸ்ட்ரால் அது இதுன்னு இஷ்யூ இருந்தது இல்லையா, அது எல்லாமே வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதுவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். 150 கீழே தான் இருக்கணும், நம்மளுக்கு வந்து 186 அந்த மாதிரி இருக்குது கொலஸ்ட்ரால் லெவலு. ஆனால் அதே வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு 114க்கு வந்து நான் வந்து அந்த 4 மந்த்ஸில் நான் கொண்டு வந்துட்டேன். அவங்களே வந்து கேட்டாங்க என்ன மாதிரியான ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறத. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கிறதுக்காக நான் இதெல்லாம் உங்ககிட்ட காமிக்கிறேன். ப்ளட் ப்ரெஷரும் பாருங்கள், ஃபஸ்ட் எடுக்கும்போது 150 94 அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் போய் பார்க்கும்போது எனக்கு ஃபுல்லாகவே வந்து லோ பிபியாக ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட டேப்லெட்டே ஃபுல்லாக ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க. ஏன்னா நீங்கள் வந்து நான் இந்த ரொட்டீனை மட்டுமே ஃபாலோ பண்ணி எனக்கு இந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து வந்திருந்தது. அதே மாதிரி நீங்கள் எப்படி வந்து நீங்கள் கரெக்டாக நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டு வந்து கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத ட்ராக் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ப்ரோட்டீன் இவ்வளோ தான் எடுத்துக்கிறோமா, இல்லை அதாவது ஃபேட் நம்மளுக்கு தேவையான எல்லாமே எடுத்துருக்கிறோமாங்கிறதுக்கு வந்து நான் இந்த ஆப் தான் வந்து யூஸ் பண்ணேன், HealthyMe. நிறைய ஃபிட்னஸ் ட்ரெயினர்ஸுமே வந்து இந்த ஆப் தான் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. இது ரொம்பவே சிம்பிளான விஷயம். நீங்கள் வந்து அதை ஜஸ்ட் நம்ம சாப்பிட்றத ஃபோட்டோ மட்டும் எடுத்திங்கன்னா அதில் என்னென்ன எல்லாம் இருக்குது, ப்ரோட்டீன் எவ்வளோ இருக்குது, ஃபைபர் எவ்வளோ இருக்குது, எல்லாமே அது உங்களுக்கு காமிச்சிரும். முடிஞ்ச வரைக்கும் நிறைய ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு இது எல்லாத்தையுமே வந்து நிறைய எடுத்துக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா நல்ல ஹெல்த் வந்து பார்த்தோம்னா நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வெறும் walking, சிம்பிள் ஒர்க் அவுட்லேயே இந்த அளவுக்கு ஃபிட்டாக வந்து நம்மளால் transformation கொடுக்க முடியும். அதோட நம்மளுடைய ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாத்தையுமே ரெக்கவர் பண்ணி நம்ம நல்ல ஒரு ஃபிட்டாக வந்து மாறலாம்.
இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து எப்படி நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. வெயிட் லாஸ் மட்டும் இல்லைங்க, அடுத்த வர வீடியோவில் வந்து பார்த்தோம்னா நம்ம மசில் வந்து பார்த்தோம்னா இதே ஃபுட்டு தான், ஆனால் எந்த மாதிரி குவான்டிட்டியில் எடுத்துக்கிட்டால் என்னங்கிறது எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி மசிலை வந்து லைட்டாக பல்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேம் வெயிட்லேயே வந்து நான் மசில் வந்து பல்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து என்ன மாதிரியான ஒர்க் அவுட்ஸ்லாம் வந்து பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு பேக் பெயின் இருந்ததுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்து நான் என்ன மாதிரியான ஒர்க் அவுட்ஸ்லாம் வந்து பண்ணி ஃபிசியோதெரப்பியில் வந்து நான் இது பண்ணிவிட்டு அவங்க கொடுத்த எக்ஸசைஸ்லாம் வந்து பண்ணி தான் ரெக்கவரி ஆனேன். அதே மாதிரி நான் என்ன பண்ணி அதை வந்து ரெடி பண்ணேன் அப்படிங்கிறதை வந்து நம்ம அடுத்த வர வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா Varshuvum Naanum யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் வேறு இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரதீப். நன்றி, வணக்கம்.